வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. அதாவது நம்ம நிறைய தேர்வுகளை பற்றி பேசிகிட்டு இருந்தால் கூட Civil Service Exam பற்றி நம்ம வந்து ஸ்பெஷல் மென்ஷனோட நம்ம வந்து நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எபிசோட் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த வர டிசம்பர் ஜனவரிலேருந்து UPSC Civil Service Exam 2025ஓட Interview, நேர்முக தேர்வு, ஆளுமை தேர்வு டெல்லியில் ஆரம்பிக்கும் போகுது. சரியா? இப்போ மெயின் எழுதிட்டு Interview போகிறவங்க, அதாவது மெயின் பாஸ் பண்ணி Interview போகிறவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. பட் அதை பாஸ் பண்ணுவாங்களா இல்லைன்னு தெரியாது. பட் நம்பிக்கை உள்ள ஆட்கள் ஃபுல்லாக அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நார்மலாக வந்து Interview நடந்துக்கிட்டு இருக்கையில் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நம்ம போட்டுட்ருப்போம். ஆனால் இந்த முறை ப்ரீவியஸ் 2-3 இயர்ஸ் கேட்கப்பட்ட கேள்விகள், ஒரிஜினல் Interview கேள்விகளை எடுத்து சப்ஜெக்ட் வைஸாகவும் ஆப்ஷனல் வைஸாகவும் அதை வந்து அந்த கேண்டிடேட்டோட அவங்களுடைய ஹாபீஸ் இதை பேஸ் பண்ணியும் பல கிளாஸிஃபிகேஷனில் நம்ம வந்து கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 8 to 10 நிமிஷம், மேக்ஸிமம் 8-9 நிமிஷத்துக்குள்ளே ஒரு சின்ன சின்ன வீடியோ நம்ம போட பிளான் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இது எப்படி பயன்படும் அப்படிங்கிற சொல்ல வரோன்னா, ஸோ ஒரிஜினல் Interview வில் சிவில் சர்வீஸில் நிறைய கேள்விகள், அதாவது சொல்லியிருப்பான், அப்படி கேள்வி கேட்டாங்க, இப்படி கேள்வி கேட்டாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஒரிஜினலாக கேள்விகள் எப்படி வருது, எப்படி நம்ம பதில் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது ஒரு ஃபஸ்ட் பார்ட். அடுத்து இரண்டாவது, ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு சரி ரைட்டு இப்படி தான் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, நம்ம இப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது சப்போஸ் ரிசோர்ஸ் பண்ணணும், கொஸ்டின் எடுத்துருக்கு, இந்த கொஸ்டினுக்கு என்ன மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாராவது ப்ரிப்பேர் பண்ணாங்களோ இல்லை கோச்சிங் இன்ஸ்டியூட்டோ அவங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அதை தாண்டி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், படிக்க போகிறோம்னு இளைஞர்கள் நினைக்கிறாங்க, லட்சக்கணக்கான இளைஞர்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு இந்த மாதிரி தான் Interview வில் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும். அதை தாண்டி பெற்றோர்கள், பெரியோர்கள், அதே மாதிரி ஏதாவது இது மாதிரி கேள்விகள் எங்கே மாதிரி கேள்வி கேட்பாங்க, என்ன மாதிரி மாடலில் வரும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு வருது பார்த்தீங்களா? அவங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லக்கூடிய இந்த previous year original question paper, ஒரிஜினலாக போர்டில் வாரியத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள், எப்படி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, எந்த மாதிரி பேக்ரவுண்டில் உள்ள ஸ்டூடெண்ட்டு என்ன மாதிரி கேள்வி கேட்குறாங்க, என்ன மாதிரி ஆப்ஷனல் உள்ளவங்கள்ட்ட என்ன மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எந்த ஸ்டேட்டில் இருந்தவங்கள்ட்ட என்ன மாதிரி கேள்வி கேட்குறாங்க, யோசித்து பாருங்கள். ஆப்ஷனல் ஒரு இது வந்து அதே மாதிரி அவங்க படித்த பாடம், அதை தாண்டி இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் என்ன மாதிரி கேள்வி இருக்குது, அக்ரிகல்ச்சரில் என்னென்ன கேள்விகள் இருக்குது, மெடிக்கல் சயின்ஸ் ஆப்ஷனில் என்னென்ன கேள்விகள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரீங்க, இல்லை கேரளாவிலேருந்து வரீங்க, இல்லை நார்த் இந்தியாவிலேருந்து வரீங்கன்னா நீங்கள் எந்த மாநிலத்தில் இருக்கீங்களோ அந்த மாநிலத்தில் என்னென்ன மாதிரி கேள்விகள் உருவாகுது. ஸோ நம்ம என்ன பிளான் பண்ண போகிறோம், என்னென்ன செக்டாரில் என்னென்ன மாதிரி கேள்விகள் வரதான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத பண்ணி ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து டெய்லி பேசிஸில் நம்ம அப்லோட் பண்ணுற ஒரு பிளானில் இருக்கும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ப்ரிப்பேர் பண்ண நினைக்கிறவங்க, இல்லை இந்த கேள்விகள் எப்படி இருக்கும்னு சிந்தனை, பலவிதமான சிந்தனை இருக்கவங்க எல்லாருக்கும் பயன்படும் நம்பிக்கை. ஏன் முக்கியமாக இதை பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, ஏதோ சிவில் சர்வீஸ் கொஸ்டின், நம்ம தான் சிவில் சர்வீஸ் சொல்கிறது இல்லையா, நம்ம எல்லாம் IAS எக்ஸாம்னா சொல்லி சொல்லி பழகி போயிட்டோம் இல்லையா? அப்போ என்ன நடக்கும், IAS கேள்வி அப்படி கேட்டாங்களா இப்படி கேட்டாங்களா அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் எங்கேயுமே கேள்வி கேட்கறது, உங்களை தாண்டி எதுவுமே கேள்வி கேட்கறது இல்லை. உங்களுக்கு தெரிந்த இடத்துல மட்டும்தான் கேள்விகள். நம்ம நார்மலாக சொல்லியிருக்கோம் அஞ்சே ஒரு பார்ட்டு. என்ன பார்ட்டு? நீங்கள் யார் அப்படிங்கிறதுக்கு, நீங்கள் எந்த ஊரில் இருந்து வரீங்க, எந்த மாவட்டத்தில் இருந்து வரீங்க, எந்த மாநிலத்திலேருந்து வரீங்க, இது ஃபஸ்ட் பார்ட். இரண்டாவது, நீங்கள் என்ன பாடம் படிச்சிருக்கீங்க, அந்த பாடம் சம்பந்தமாக ஒரு கேள்வி, ஒரு கேள்வியில் ஒரு பகுதி கேள்விகள் வரலாம். அடுத்தது நீங்கள் என்ன ஆப்ஷன் எடுத்திருக்கீங்க, அது சம்பந்தமான ஒரு கேள்விகள். அதை தாண்டி இப்போ கரண்ட்டில் என்னென்ன கேள்விகள் உங்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டட், உங்கள் ஊர் ரிலேட்டட், உங்கள் மாநிலம் ரிலேட்டட், உங்கள் மாவட்டம் ரிலேட்டட், இந்தியன் தேசத்தில் என்னென்ன, இந்திய தேசத்தில் என்னென்ன கேள்விகள் எப்படி எப்படி வரும் அப்படி ஒரு பார்ட். கடைசியில் ஒரு ஃபிஃப்த்து ஒரு ஆங்கிள் இருக்குது, ஐந்தாவது பார்ட். என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். பட் அந்த என்ன வேணாலும் கேள்விகள் கேட்கலான் இருக்கு இல்லையா, அந்த கேள்வி நீங்கள் ஆன்சர் பண்ணணும், இப்படி தான் ஆன்சர் பண்ணணும் அப்படி கிடையாது. எல்லாம் ஒப்பீனியன் பேஸ்டு. இப்படி இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்படி இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க, கலெக்டராக என்ன பண்ணுவீங்க, IPS ஆஃபீஸராக என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எஸ்பியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, இல்லை ஒரு சப் இன்ஜினியரில் நீங்கள் ஒர்க் பண்ணி என்ன பண்ணுவீங்க, செக்ரட்டரியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, மினிஸ்டராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, சிஎம்மாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, எல்லாமே சுச்சுவேஷன் கொஸ்டின். சுச்சுவேஷன் கொஸ்டினை பொறுத்தளவுக்கு இதுதான் ஆன்சர், இது தப்பான ஆன்சரு, கரெக்டான ஆன்சர் எல்லாம் கிடையாது. நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தாங்க உலகம், சரியா? அப்போ இந்த மாதிரி டிவிஷன் நம்ம பிரிச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த கொஸ்டின் நம்ம போட்டு கொடுத்தோம்னா உங்களுக்கு இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது, இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா, நான் 25-30 வருஷமாக அந்த ட்ரெண்டை பார்த்துட்டே இருக்கேன். அந்த ட்ரெண்டில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரே விஷயம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற பசங்க, ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப் பண்ணுற டீச்சர்ஸு, மென்டார்ஸ் எல்லாமே அப்டேட்டாக இருக்கணும். இந்த அப்டேட்டாக இல்லைன்னா தான் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம அப்டேட்டில் இருக்க போய் தான் இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறோம். ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா வித மக்களுக்கும் முக்கியமாக தயார் பண்ணுற இளைஞர்கள், அடுத்து தயார் செய்து நான் ஒரு சிவில் சர்வெண்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருக்கும் பல விதத்தில் இது பயன்படும் நினைக்கிறோம். அதை தாண்டி இப்போ ஸ்டேட் சர்வீஸ் எழுதுறாங்க, இல்லை டெக்னிக்கல் சர்வீஸ் எழுதுறாங்க, அவன் Interview பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கேள்விகள், சிவில் சர்வீஸ் என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் சப்ஜெக்ட் இருக்கலாம். சப்போஸ் ஒருத்தர் சிவில் இன்ஜினியர், அப்போ சிவில் இன்ஜினியர் ஒரு ஸ்டேட்டில் வந்து ஆர்கிடெக்டாவோ ஏதாவது ஒரு சிவில் இன்ஜினியரோ போய் சேர போகிறான்னு வச்சுங்களேன், டெக்னிக்கலாக என்ன மாதிரி கேள்விகள் UPSC யில் கேட்டிருக்காங்க, அந்த கேள்விகள் அதே மாதிரி கேள்விகள் இங்கே வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் எல்லா விதமான மக்களுக்கும் இது கண்டிப்பாக பயன்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் இந்த ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட Interview வில், நேர்முக தேர்வில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கேள்விகளை வந்து வகைப்படுத்தி நம்ம வெளியிட ஆசைப்படுறோம். எல்லாருக்கும் பயன்படும் நம்புகிறோம். நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.